ட்ராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஏஇஎஸ் ரொட்டவற்றர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஏஇஎஸில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க செயின் டைப் ரொட்டோவேட்டர் ரொட்டவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க கம்பெனி கத்தியில தாங்க இருக்குது ஒரு நாற்பது டு ஐம்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க ரொட்டவேட்டர் இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு யின் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஏஇஎஸில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குமந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து விடலாம் நம்மளோடைய அட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே